அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மிஸ்டு காலின் மூலம் ராமதாஸின் திட்டத்தை தகர்த்த அன்புமணி முகுந்தனை வன்னியர் சங்க தலைவராக்கக்கூடிய திட்டம் தவிடுபொடி. பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் ராமதாசுக்கும் முன்னாள் தலைவர் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே மிகப்பெரிய அதிகார மோதல் நடைபெற்று வருகிறது. இந்த அதிகார மோதல் அப்பட்டமாக வெளியில் தெரிந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் இணைந்து நடத்திய சித்திரை முழுநிலவு திருவிழா மாநாட்டிற்காக அனைத்தையும் ஒத்தி வைத்திருந்தார்கள். தற்பொழுது மீண்டும் இந்த அதிகார போட்டி சூடுபிடித்துள்ளது என்றுதான் கூற வேண்டும். என்டிஏ கூட்டணியில் இடம்பெற அன்புமணி ராமதாஸ் திட்டமிட்டு வருவதால் அதனை தடுப்பதற்காக அவசரம் அவசரமாக அன்புமணியின் தலைவர் பதவியை பறித்தார் ராமதாஸ். மேலும் அவர் செயல் தலைவராக இருப்பார், நானே இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர், நான் தான் அனைத்து முடிவுகளையும் எடுப்பேன், கூட்டணி தொடர்பான முடிவும் நானே எடுப்பேன், இனிமேல் நான் இருக்கும் காலம் வரையிலும் நான் தான் தலைவர் என அறிவித்திருந்தார். ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்களோ, நான் பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்ட விதிப்படி பொதுக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட தலைவர், ராமதாஸ் கூறுவது போன்று யார் வேண்டுமென்றாலும் தலைவர் என்ற கூறக்கூடிய அதிகாரம் பாட்டாளி மக்கள் கட்சியில் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முறைப்படி பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு என்னை தலைவர் என அங்கீகரித்துள்ளது, எனவே நான் தான் தலைவர் என ஏற்கனவே அழுத்தம் திருத்தமாக கூறியிருந்தாலும் கூட நேற்று தைலாபுரம் தோட்டத்தில் மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தார் ராமதாஸ் அவர்கள். இந்த கூட்டத்திற்கு பெரும்பாலான நிர்வாகிகள் செல்லவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. மொத்தமாக பாட்டாளி மக்கள் கட்சியில் நூற்றி இரண்டு மாவட்டங்கள் உள்ளது. இந்த கூட்டத்திற்காக மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் என இருநூத்தி பதினாறு பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தும் இருபது பேர் தான் கலந்து கொண்டார்கள் என்று கூறப்படுகிறது. மேலும் பல முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொள்ளவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்கக்கூடிய நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களில் மூன்று பேர் கலந்து கொள்ளவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத நிர்வாகிகள் அன்புமணியின் ஆதரவாளர்கள் தான் என்றும் கூறப்படுகிறது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளர் கூட இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. ராமதாஸ் என்ன ஏது என்று ஜி கே மணியிடம் வினவிய போது, நாங்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுத்திருந்தோம், ஆனால் யாரும் வரவில்லை என கூறியுள்ளார். உடனே தனது உதவியாளரையும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை நிலைய செயலாளரான அன்பழகனையும் அழைத்து ஒவ்வொருவருக்காக மீண்டும் தொலைபேசியின் மூலம் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அப்பொழுது கூட எவருமே அந்த அழைப்பை எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் ராமதாஸ் பெரும் விரக்தி அடைந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் அன்புமணி ராமதாஸ் இதற்கு முதநாள் இரவே தனது உதவியாளரின் மூலமாக அனைத்து மாவட்ட செயலாளர்கள், முக்கிய நிர்வாகிகளுக்கு ஒரு மெசேஜை அனுப்பியிருந்தாராம். அதில், எனது செல்போனிலிருந்து மிஸ்டு கால் வந்தால் நீங்கள் யாரும் இந்த கூட்டத்திற்கு செல்லக்கூடாது என்பதே அந்த செய்தி. இதேபோன்று அன்புமணி ராமதாஸின் செல்போனிலிருந்து அனைவருக்கும் மிஸ்டு கால் சென்றதாகவும் அதன் பின்புதான் எந்த நிர்வாகியும் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்றும் கூறப்படுகிறது. இது பற்றி அறிந்த ராமதாஸ் மிகுந்த மனவேதனைக்கு உள்ளானார் என்று கூறப்படுகிறது. தான் வளர்த்த கட்சி கிராமந்தோறும் செருப்பு அணியாமல் சாப்பிடாமல் நடந்தே சென்று ஊர் ஊராக இந்த கட்சியை வளர்த்தேன். ஆனால் தற்பொழுது இந்த கட்சியை என்னிடமிருந்து லாவகமாக எனது மகனை பறிக்கக்கூடிய அவலம் நேர்ந்து வருகிறது. இது எந்த விதத்தில் நியாயம் எனவும் கேள்வி எழுப்பியிருந்தாராம். மேலும் இதனை வெளிக்காட்டி கொள்ளாமல் வந்த நிர்வாகிகளிடம் நீங்கள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் என்னை வந்து சந்திக்கலாம், உங்களுக்காக தைலாபுர கதவு எப்பொழுதும் திறந்தே இருக்கும், நீங்கள் வந்ததற்கு உங்களுக்கு மனமார்ந்த நன்றி என்று கூறிவிட்டு நேரடியாக செய்தியாளர்களை சந்திக்க சென்று விட்டார் ராமதாஸ். செய்தியாளர்கள் ஏன் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொள்ளவில்லை என்ற கேள்விக்கு அவருக்கு அழைப்பு விடுத்திருந்தோம், வந்து கொண்டிருக்கிறார், வருவார் என பதிலளித்திருந்தார். மேலும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. மாநாடு முடிந்து ஓரிரு நாட்கள் தான் ஆகிறது, அதனால் களைப்பாக இருக்கலாம், அதனால்தான் அவர்கள் வராமல் இருக்கலாம் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் அன்புமணி ராமதாசுக்கு நீங்கள் நன்றி தெரிவிக்கவில்லை என்று அன்புமணி ராமதாஸ் உங்களோடு கோபத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது என்ற கேள்விக்கு இல்லை, நான் நன்றி தெரிவித்தேன் என்று மட்டும் கூறி அதோடு செய்தியாளர்கள் சந்திப்பை முடித்துவிட்டார். மேலும் அன்புமணி ராமதாஸிடம் விசாரித்த போது வன்னியர் சங்க மாநாட்டிலேயே ராமதாஸ் பேச்சை எவரும் ரசிக்கவில்லை, மேலும் அன்புமணியே ரசிக்கவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் இரு தலைவர்கள் இருந்தால் கட்சியை வழிநடத்த முடியாது, தொடர்ந்து ராமதாஸ் கூறுவதைத்தான் நாம் செய்ய வேண்டி இருக்கிறது, எனவே அவர் சொல்லி நாம் செய்வதற்கு நாம் ஏன் தலைவராக இருக்க வேண்டும் என்ற முடிவில்தான் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலிலேயே தனித்து கூட்டணி முடிவை எடுத்தேன். ஆனால் அந்த முடிவு சற்று சறுக்கலை சந்தித்தது. அதனால் மீண்டும் என்னை தலைவராக்க மாட்டேன் என்று கூறுவதை ஏற்க முடியாது. எனவேதான் அனைத்து நிர்வாகிகளையும் தனது கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்ததாக அவரது தரப்பு தெரிவிக்கிறது. மேலும் இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தின் பொழுது பொதுக்குழுவை கூட்டி தான் தான் இனிமேல் தலைவர் என்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற ராமதாஸ் காத்திருந்ததாக கூறப்படுகிறது. அடுத்ததாக வன்னியர் சங்க தலைவரான புதா அருள்மொழி தொடர்ந்து ராமதாஸ் மற்றும் அன்புமணியோடு கருத்து முரண்பாட்டில் இருந்து வருகிறார். மாநாட்டிற்கு முன்பாக சிதம்பரத்தில் உண்ணாவிரதம் இருப்பேன் என அறிவித்திருந்தார். சமாதானம் செய்துதான் மாநாட்டிற்கு கூட்டி வந்தார்கள். மீண்டும் அவரை ஏன் நாம் தலைவராக நியமிக்க வேண்டும்? அதற்கு பதிலாக தனது பேரன் முகுந்தனை அந்த பதவிக்கு கொண்டு வர ராமதாஸ் திட்டமிட்டிருந்ததாகவும் அதற்கும் பொதுக்குழுவின் அதிகாரம் தேவை, அதையும் அன்புமணி முறியடித்து விட்டதாக கூறப்படுகிறது. நன்றி.